அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் ரொம்ப அற்புதமான நாளுங்க. புரட்டாசி மாதம் வருகின்ற சனி பிரதோஷம். பொதுவாகவே சனி பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான வழிபாட்டு முறையாக இருக்கும் அருகாமையில் உள்ள சிவாலயங்களில். அதுலேயும் இந்த புரட்டாசி மாதம் வருகின்ற சனி பிரதோஷம் அப்படிங்கிறது சனி கிரகத்தினால் ஏற்படக்கூடிய தாக்கங்களை போக்கக்கூடியது அப்படின்னு சொன்னோம்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. பெரும்பாலும் இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமை வழிபாடே சனி பகவானுடைய பார்வையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக அந்த விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு ஆற்றல் வாய்ந்தது. அந்த புரட்டாசி சனிக்கிழமையில் பிரதோஷமும் சேர்ந்து வருகிறது. அந்த சனி பிரதோஷ வழிபாட்டையும் நாம் செய்கின்றோம் அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளவு அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்க வல்லதாக இருக்கும். இந்த ராசிக்காரங்க அந்த ராசிக்காரங்க அப்படின்ட்டுலாம் நீங்கள் பிரிச்செல்லாம் பார்க்க வேண்டாம். பிரதோஷத்தன்னைக்கு, அதுவும் சனி பிரதோஷத்தன்னைக்கு காலையிலேருந்து மாலை வரை உபவாசமாக இருந்து அருகாமையில் உள்ள சிவாலயங்களுக்கு போனீங்கன்னா அங்கே நந்தியம்பெருமானுக்கு அபிஷேக அர்ச்சனைகள், ஐயனுக்கு அபிஷேக அர்ச்சனைகள் எல்லாமே நடக்கும். அந்த அபிஷேகங்களில் நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அந்த பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகங்களில் கலந்துக்கிட்டு மனதார தியானிக்க வேண்டும். வேண்டதெல்லாம் அடுத்து மனதார தியானியுங்கள். ஆக்ஞா சக்கரத்தில் அப்பன் ஈசனை நிறுத்தி அந்த மனதை ஒருநிலைப்படுத்தி அவரை தரிசிக்க முயற்சி செய்யுங்கள். அதுவே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அப்படி செய்கின்ற வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல துன்பங்களை போக்க வல்லது அப்படிங்கிறத மனசில் நிறுத்திக்குங்க. பொதுவாக அந்த ஆலயத்தை சுற்றி வர்றது, கருவறையை சுற்றி வர்றப்ப சோமசூக்த பிரதட்சணம் அப்படின்ட்டு ஒரு முறை இருக்குது. இந்த சனி பிரதோஷ தினத்தன்று அந்த வகையிலே அந்த ஆலயத்தை நம்ம சுற்றி வர்றோம் அப்படிங்கும்போது அதற்கான பலன்களும் நமக்கு கை மேலே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு நீங்கள் இன்றைக்கி செய்தாலும் அதே பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அற்புதமான நாள், தவற விடாதீங்க. என்ன செய்யலாம்? இன்றைய தினத்தில் அன்னதானம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. எப்போவுமே அடியேன் திரும்ப திரும்ப சொல்கிறது, நம்மால் முடிஞ்ச தானம் அப்படிங்கிறது அது ஒன்று. மற்ற சின்ன சின்னதாக செய்கிறோம் வேறு. ஒரு ஜீவனோட பசியாற்றுவதற்காக நாம் செய்கின்ற தானம் அப்படிங்கிறது இந்த அன்னதானம். அதை செய்யும்போது கண்டிப்பாக அந்த ஜீவராசிகளுடைய அந்த போற்றுதல், அந்த வாழ்த்துதல் நமக்கு வருது அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் அதன் மூலமாக தீர்ந்து போகக்கூடிய ஆற்றல் உடையது அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. ஆலயத்தில் வச்சு வர்றவங்களுக்கு அன்னதானம் செய்யலாம். அதே போல் ஆலயங்களுக்கு அபிஷேக பொருட்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம வாங்கி தரலாம். ஒரு 5 நிமிடம் ஆலயத்திலே உட்காந்து தியானிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது இறைவனுடைய அந்த அனுகிரகத்தை நம்மால் பெற முடியும் அப்படின்னா மறந்துடாதீங்க. ரொம்ப அற்புதமான நாள், தவற விடாதீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.